வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெற்பயிருக்கான இரண்டாவது மருந்து என்ன கொடுக்கறது அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். இந்த டயத்துல என்னென்ன பாதிப்புகள் வரும், அதுக்கு உண்டான மருந்துகள் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நெல் நடவு நட்டு ஒரு 35லேருந்து 40 அல்லது ஒரு 45 நாள் இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மருந்து கொடுக்கணும். இந்த ஸ்டேஜில் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட பாதிப்புகள் தான் வந்து நமக்கு கடைசியில் பூ வரும்போது மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மாதிரி நோய்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த டயத்தில் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் வந்து இலையுறை கருகல் அழுகல் வரும். அதுக்கப்புறம் வந்து குருத்துப்பூச்சியோட பாதிப்புகள் வரும். இலை சுற்று புழுக்கள் வரலாம், வராமையும் இருக்கலாம். இந்த மாதிரி பாதிப்புகள் தான் வரும். இதனால நமக்கு மகசூல் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையும். இதோட பாதிப்புகள் நமக்கு எப்போ தெரியும்னா, லாஸ்ட்டாக வந்து பூ வரும்போது வந்து வெண்பூக்கள் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். அதோட பாதிப்புகள் தான் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து குருத்து புழுவாக வர்றது. இது வந்து இந்த ஆரம்ப நிலையில வந்து சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கடைசியாக வந்து பூ வரும்போது வெண்பூக்களோட பாதிப்புகள் இருக்கும். அதுக்கடுத்து வந்து கடைசியாக வந்து பூ வரும்போது பார்த்தீங்கன்னா பூ தொண்டைக்குள்ளே விக்கிக்கிறோம். நிறைய வந்து கருப்பு நெல் வரும். நிறைய வந்து பால் ஏறாமல் அப்படியே நெல் பதறா நின்றோம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 45 நாளில் பாதிக்கக்கூடிய பாதிப்புகள் தான் வந்து நமக்கு வந்து கடைசியாக பூ வரும்போது வந்து அந்த சிம்டம்ஸாக வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து சரியான மருந்துகள் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து பின்னாடி வந்து அந்த பூ வரும்போது இந்த பாதிப்புகள் வந்து வராமல் இருக்கும். அது என்னென்ன மருந்துகள் கொடுக்கறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து இந்த பாதிப்பை வந்து இந்த ஸ்டேஜில் விட்டுட்டு கடைசியாக வந்து பூ வரும்போது வந்து இந்த கருப்பு நெல்லுக்கும் குருத்து புழு அந்த வெண்பூ வர்றதுக்கும் வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல மருந்துகள் கொடுங்க, அடித்து வந்து உடனே கண்ட்ரோல் ஆகணும், பரவணும், பரவுறதை தடுக்கணும், பரவாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதோட பாதிப்பு வந்து நீங்கள் 40-45 நாளில் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பூ வரும்போது வெண்பூ வர்றது தடுக்கலாம். அதே மாதிரி அழுகல் கருகளும் வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ விட்டுட்டு லாஸ்ட்டாக போடுனீங்கன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுக்குண்டான மருந்துகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நடவு நட்டு ஒரு 40-45 நாளில் என்ன மருந்துகள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரோஜன் டெக்னிக் வந்து ஒரு ஏக்கருக்கு 40 ml, cipher மெத்திரின் வந்து 25% வர்றது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர், அது கூட வந்து எக்ஸபோனசோல் வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர், அது கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் எது வேணாலும் கொடுங்க, அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ. அது கூட வந்து சிலிக்கான் ஒட்டு பசை கம்பல்சரி சேர்த்து கொடுங்க, ஒரு ஏக்கருக்கு வந்து 50 ml. இது எல்லாமே கொடுத்தீங்கன்னா போதும். இந்த ஸ்டேஜில் கொடுக்குற வந்து உங்களுக்கு கடைசியாக வந்து அந்த குருத்து புழு, அழுகல் கருகல் இதுகளோட பாதிப்புகள் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதுக்காண்டி தான் வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மருந்துகள் எல்லாமே கொடுக்குறது. இப்போ நம்ம சொன்ன மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான மருந்துகள், விலை கம்மியாக உள்ள மருந்துகள். இந்த மருந்துகளை அடிச்சிங்கனாவே போதும். அளவும் வந்து இந்த அளவில் கொடுத்தீங்கன்னாவே போதும். அடிக்கும்போது வந்து ஓரளவுக்கு வந்து பனி ஈரம் காஞ்சோன்னே அடிங்க. அடுத்தது வந்து இந்த மருந்து அடிக்கல வந்து வயலில் வந்து முடிஞ்சால் தண்ணியை வந்து கம்மி பண்ணிட்டு அடிங்க. நல்லா நனைய அடிங்க.
நிறைய விவசாயிகள் வந்து ட்ரோனில் அடித்தா நல்லா கண்ட்ரோல் இருக்குமா, ட்ரோனில் அடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ட்ரோனுக்கும் நீங்கள் நார்மலாக ஸ்ப்ரேயர் வச்சு அடிக்கிறதுக்கு நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு 10 லிட்டரு ஒரு ட்ரோன் ஒரு தான் அடிக்கிறாங்க. ஒரு ட்ரோன் 10, 12 இந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி வந்து மருந்தோட அளவும் பார்த்தீங்கன்னா குறைக்கிறாங்க. இல்லை நீங்கள் மருந்தோட அளவு இதே அளவில் போட்டு 10 லிட்டர் டேங்கில் அடித்தா நல்லா அடித்தா கேட்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்பையும் கேட்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பயிர் வந்து நல்லா அடர்த்தி அடம்பாக இருக்கும். அதை அடிக்கிற வந்து சும்மா சாரல் மாதிரி தான் போகும். இந்த டயத்தில் வந்து நீங்கள் ஒரு 40-45 நாளில் அடிக்கிற மருந்து பயிர் நல்லா நனைய அடித்து மருந்து கீழே வர இறங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த புழுக்களோட பாதிப்புகள் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த ஆள் கிடைக்கல, அடிக்க முடியலை, அல்லது வந்து செலவு அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோனில் அடிச்சுட்டு விட்டுட்டு கடைசியில் மருந்து தான் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ட்ரோனில் ரெண்டாவது மருந்து அடிக்கிற வந்து ரிசல்ட் பெரிய அளவில் இருக்காது. அதாவது அது உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். ஏன்னா மருந்து வந்து அடியில் வரை இறங்கணும். அதே மாதிரி வந்து நம்ம கையில் அடிக்கிறது எப்படின்னா பேட்டரியோ பவரோ இது மூலியமாக அடிக்கிற வந்து மினிமம் வந்து 8லேருந்து 10 டேங்க் அடிப்போம். ஒரு 120லேருந்து 150 லிட்டர் தண்ணி கலந்து அடிப்போம். அந்த மாதிரி அடிக்கும் போது பயிர் ஃபுல்லாக நல்லா நனையும். மருந்துகளும் பார்த்தீங்கன்னா நல்லா டைலூட் ஆகி பயிர்களில் நல்லா ஒட்டிக்கிறது, எல்லா பக்கமுமே இது பண்ணுறது பரவுறது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம அடிக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே வந்து ஃபேக்ட்ரியில் உருவாகும் போது அங்கே அந்த லீஃப்லெட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும், மினிமம் வந்து 150லேருந்து 200 லிட்டர் தண்ணிக்கு தான் வந்து அதை கலக்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 150லேருந்து 200 லிட்டர் தண்ணி கலந்து அடிச்சிங்கன்னா தான் அந்த ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் அதை வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு அடிச்சுட்டு ரிசல்ட் இல்லைன்னு சொல்லி மருந்தையும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, மருந்து கடைக்காரங்கள்ட்டே கேட்க முடியாது, கம்பெனிக்காரங்கள்ட்டே கேட்க முடியாது. அவங்க ஒரே வார்த்தை 150 லிட்டர் தண்ணியில் அதை அடித்தா தான் கேட்கும், அல்லது வந்து 200 லிட்டர் தண்ணியில் அடிக்கணும் அப்படிம்பாங்க. நல்லா நனைய அடிக்கணும்பாங்க. அதில் எல்லாமே போட்டிருப்பாங்க. இது எதுவுமே வந்து ட்ரோனில் அடிக்கிறதுல வந்து சாத்தியம் இல்லை. அதுவும் ரெண்டாவது மருந்துக்கு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் அடித்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி தான் அடித்தேன், கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. இப்போ நம்ம சொன்ன மருந்துகள் எல்லாமே உங்கள் சைடில் கிடைக்கல, அல்லது வந்து இந்த மருந்துகள் எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து vivasaya pokkisham அப்படிங்கிற இ-காமர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மற்றது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மருந்தையும் தேடி தேடி வந்து ஆர்டர் பண்ணோம் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நம்ம சொன்ன மருந்துகள் எல்லாமே வந்து செட்டாகவே இருக்கும். ரெண்டாவது மருந்து அப்படின்னு சொல்லி நெல்லுக்குன்னே போட்டிருக்கோம். இதை நீங்கள் போய் கிளிக் பண்ணி உங்களுக்கு எத்தனை ஏக்கர் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் அட்ரஸ்லாம் கொடுத்து பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ண ஸ்டாக் வந்து உங்களுக்கு வந்து தேடி வரும். அதோட எல்லா நம்பரையும் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்க. இந்த மருந்துகள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து கிடைக்கல, மாற்றி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வந்து நிறையா கம்ப்ளைண்ட் வருது. இந்த மருந்துகள் வந்து விலையும் கம்மியாக, எல்லா மருந்துமே சொன்ன மருந்துகள் எல்லாமே அப்படியே செட்டாகவே இருக்குது. நீங்கள் அப்படியே வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். 1 ஏக்கர், 2 ஏக்கர், 1.5 ஏக்கர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருக்கோ நீங்கள் 10 ஏக்கர் இல்லை 100 ஏக்கர் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணி அதில் வாங்கிக்கிடலாம். ஏன்னா நிறைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் இருக்கும். நம்ம வேணுங்கிற மாதிரி தான் நம்ம தான் தேடி பிடிச்சி ஆர்டர் போட்டுருக்கணும். ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. மொத மொத பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயே நம்ம தான் வந்து விவசாயிகளுக்கு அந்த சிரமம் இல்லாமல் போனோம்னா நீங்கள் கடையில் போய் வாங்குற அந்த ஃபீல் தான் வரும். நீங்கள் ஆன்லைனில் போய் நம்மளோட vivasaya pokkisham இ காமர்ஸில் போய் நீங்கள் ஆர்டர் போடையில் நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா என்ன ஃபீலிங் வருதோ அதே ஃபீல் தான் இதில். நீங்கள் கடையில் போயிட்டு நீங்கள் மருந்து வேணும்னு கேட்பீங்க, எடுத்து வைப்பாங்க. ஆனால் இதில் நீங்கள் அந்த ரெண்டாவது மருந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சொன்ன மருந்துகள் எல்லாமே இருக்கும். அதை போயிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் ஏக்கரேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு அமௌண்ட் பே பண்ணிடுங்க. ஆனால் முடிஞ்ச அளவு வந்து இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து டோர் டெலிவரியோ அல்லது வந்து கேஷ் ஆன் டெலிவரியோ அந்த ஆப்ஷன் வந்து இன்னும் வரல. அது வந்து கூடிய சீக்கிரம் கொண்டுட்டு வரும். அது வரையும் வந்து பே பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் பே பண்ணி வாங்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து திரும்ப வந்து உங்களுக்கு ஸ்டாக் வரையில வந்து இங்கே பே பண்ணியே போட்டுருவாங்க. நீங்கள் வந்து அங்கே காசு கொடுத்து ஸ்டாக் எடுக்க தேவையில்ல. கொரியர் ஆஃபீஸில் இங்கே வந்து எல்லாமே பே பண்ணி போட்டு விட்ருவாங்க. எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் வாங்கிக்கிடலாம், எவ்வளோ ஏக்கரேஜ் வேணாலும் மருந்துகள் வாங்கிக்கிடலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.